Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து மூணு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதும் இது அப்படியே ஊறட்டும். அடுத்து ஸ்டஃபிங் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண மூணு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் முக்கால் டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி வச்சு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததும் முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ மசாலாலாம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பவுலில் சேர்த்து உடச்சி ஊற்றிக்குங்க.
இப்போ முட்டைக்கு தேவையான கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ முட்டை நல்லா பொடி மாசம் மாற வரைக்கும் குக் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி முட்டை நல்லா பொடி மாசம் ஆனதும் கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி மாவில் டிப் பண்ணி பூரி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ரெண்டு டீஸ்பூன் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ ஓரங்களில் நம்ம கொழுக்கட்டைக்கு ஃபோல்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சுற்றிர மடித்ததும் இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணி இப்போ கையால் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு ப்ரெஸ் பண்ணி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நாலு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ண பூரியை ஒவ்வொன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பூரிக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பூரியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான டின்னர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசைன்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிற பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது முட்டை கோதுமை செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.